நம்ம இருக்கிற சுல்தான் பத்தேரி டவுன்லேருந்து தாண்டி வந்தால் முத்தங்கான்னு ஒரு இடம் இருக்குங்க. நம்ம கல்லூர் வியாபாரத்துக்கு போகிற ஏரியாலாம் தாண்டி முத்தங்கா கழிஞ்சதோட செக் போஸ்ட்டு, செக் போஸ்ட்டு முடிஞ்சதோடு பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அங்கிட்டு கர்நாடகா வரைக்கும் ஃபாரஸ்ட்டு தான். இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு ஏரியா தான். பார்ப்போம், நமக்கு ஏதாவது ஃபாரஸ்ட்டு வன்னிய மிருகங்கள், அதாவது வைல்டு அனிமல்ஸ் தென்படுதான்னு பார்ப்போம்.
எடு எடு,
எடுக்கணும்டா எடுக்கணும்டா.
மூணு அணை எடு. கொஞ்சம் பேக்கில் போகும்.
யானையை பார்த்தாச்சுங்க. மூணு யானை நிற்கிது.
மாதிரி
நம்ம யானையை பார்த்தனால டிரைவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் பேக்கில் விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே வண்டி குறுக்க போயிடுச்சு. ஆ பாருங்கள் பாருங்கள்.
ஃபாரஸ்ட்டை விட்டு தாண்டி இப்போ வந்தாச்சு. சொல்லும் போல் கர்நாடகா என்ட்ரு ஆயாச்சு, ஊருக்குள்ள வந்தாச்சுங்க.
இதுக்கு பேர் குண்டல்பேட்டை, குண்டல்பேட்டை போகிற ரோடுன்னு சொல்லுவோம்.
ஆம் ஆமாம், குண்டல்பேட்டை போகிற ரோடு தான். தூங்கிட்டியான்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை, தூங்கல. நான் தூங்குனா நீங்களும் தூங்கிடுவீங்க. டிரைவர் பாவம் ஒத்தையில வருவாரு, அதனால பேச்சாக்கிக்கிட்டே வரணும்ல.
ஏம்மா நீ பின்னாடி உட்காந்துருக்க, நான் தானே முன்னாடி உட்காந்துருக்கேன்.
ஆ தூங்க விடக்கூடாது, அதான் உங்களை பேச்சாக்கிட்டு இருக்கேன்.
நீ என்னை பேச்சாக்குற, நான் டிரைவரை பேச்சாக்குறேன்னா.
நான் அசந்துடக்கூடாதுன்னு நீங்க இடைக்கு என்கிட்ட, நீங்க அசந்துடக்கூடாதுன்னு நான் உங்கள்கிட்ட, நம்ம ரெண்டு பேரும் அசந்துடக்கூடாதுன்னு டிரைவர் இடையில ஏதாவது ஒண்ணு கேட்க இப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
ம் ரைட் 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 ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஓணம் ஓணம் பண்டிகை வர்றதுனால இங்கே எல்லாமே பூ போடுவாங்கங்க. இவங்களுக்கு இங்கே விவசாயம் வந்து இந்த ஓணம் சமயத்தில் வந்து பூ தான் விவசாயமே. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பூ வந்து பூ நல்லா பூத்துருச்சுனாக்கும் இங்கே ஃபுல்லு டூரிஸ்ட்டு தாங்க. வந்து பூக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுக்கிறதும்.
அது உள்ள போறதுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய் என்னமோ வாங்குவாங்க.
ஐம்பது ரூபாயெல்லாம் இல்லை, போன ட்ரிப் நம்ம வந்தப்போ பத்து பத்து ரூபா வாங்கினாங்க. ஆ ஆ ஏ அது சேச்சி குடும்பம் எல்லாம் வந்தாங்கல்ல.
ஆமா, நூத்தம்பது ரூபா. மூணு பேர் தான் போனோம். சேச்சி வரலையில உள்ள.
எங்களை தூங்க விடாம பேசிக்கிட்டு வர்ற ஆளை பாருங்க.
நான் தூங்கிட்டேன்.
நீங்க தான் எங்களை தூங்க விடாம பேசிக்கிட்டு வர்ற ஆளா? தூங்கிட்டியா?
மனுஷனா பிறந்தா தூக்கம் இயல்புது.
அடே பாருங்கம்மா.
கண்ணுன்னு இருந்தா தூக்கம் வரணும்.
ம் இவங்களுக்கு ஒண்ணுன்னா தோசை ஆம்லேட்னு கூட சொல்லுவாங்க.
ஆஹ் பிச்சு வந்தா கொத்து போட்டான்னு கூட சொல்லுவேன். வாய் இருக்குல்ல, வாய் இருக்க புள்ள பொழைச்சுக்குவோம்.
ஆமா ஆமா ஆமா, பொழைச்சுக்கோம் பொழைச்சுக்கோம். இதாங்க நம்ம கூட வர்ற நம்ம டிரைவர். ஒரு ஹாய் பறைவோம். ஹாய். நம்ம கூட வர்றவங்க தான். அங்கே நம்ம ஏரியாவுக்கு பக்கத்துலேயே தான் வீடு. பார்த்தீங்கன்னா நம்ம பத்தேரியில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான், ரெண்டு கிலோமீட்டர் தான் பீனாட்சின்னு உள்ள இடத்துல தான் அவங்க வீடு இருக்குது. நம்ம ஆரிஸ்கா இருக்கார் பார்த்தீங்களா, தாடி ஆரிஸ்கா இங்கே பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அந்த ஆரிஸ்காவோட ஃப்ரெண்டு, ரொம்ப பழக்கம். இப்போ அவர் சொல்லி தான் நம்ம ஏற்பாடாக்கி நம்ம வண்டியை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். ஓகேவா? ஓகே, நம்ம ட்ராப் பண்ணிட்டு வந்துருவாங்க. அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு நானே அமைதியாக தான் இருக்கேன். என்கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இங்கே நல்லா உறக்கம் போட்டாச்சு.
தம்பி சாஞ்சிட்டே வந்தேன். பாவம் அவனுக்கு கம்பெனி கொடுக்கணுமே சத்தா கண்ணாசுறேன் தூங்குறேன்.
எங்கேம்மா அவன்? அவனுக்குன்னு பாருங்க, இன்னைக்கு கிளம்பி வர்ற அன்னைக்கு கோல்டு பிடிச்சிருச்சு.
காய்ச்சல்.
நேற்று இந்த கூலிங்கா ஒரு லைமு குடிச்சான், கோல்டு பிடிச்சிருச்சு. Right right. அவர் என்ன பண்றாரு மூத்தவர்? அவர் எந்த காலத்துலயுமே உறங்க மாட்டாருங்க. ட்ரெயின்ல போனாலும் பஸ்ல போனாலும் கார்ல போனாலும் எங்க போனாலும் உறங்க மாட்டாரு.
அவரு அவர் அவர் வழி தனி வழி.
ஆமா, ரைட் ரைட் ஓகே. நமக்கு முன்னாடி நம்ம வேற அவனோட ஃப்ரெண்டு வராங்கன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்க அஞ்சரைக்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. மேக்ஸிமம் ஏத்திடுவோம்னு நினைக்கிறேன் இங்க கொஞ்சம் நேரத்தில். அன்னைக்கு காலேஜ் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு ஹாஸ்டல்லாம் தெரியணும். நான் காலேஜில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு ஹாஸ்டல்லாம் எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு விடணும். பார்ப்போம். அதான் அதிகம் வ்ளாகினேக்காலும் கூடுதல் காமெடியா.
அப்படியா?
ம் தமிழ் காமெடி இങ്ങനെ சொந்த ஓன் கண்டென்ட் எடுத்துட்டு அங்கே மைசூர் நெருக்கி வந்துட்டோங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பாருங்க ஏர்போர்ட். உள்ள கூடி போகணும். நாங்கள் காம்பவுண்ட் சோறை தான் காமிக்கிறோம்னு நினச்சிக்காதீங்க, உள்ள கூடி போகணும்.
அதெல்லாம் போய் காமிக்க ரிஸ்க்குங்க.
ஆமாம், என் ரிஸ்க் உள்ள வேலையெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். இந்த மாதிரி தூங்குற வேலையை மட்டும் தான் நாங்கள் பார்ப்போம். என்ன
நாங்க நோகாம நொங்கு திங்கிறவங்க.
நொங்கு நொங்கு தின்றிருக்கேன், உனக்கு நொங்கு தான் சேராதே.
சேராது. இந்த ட்ரிப் போனப்ப நான் குடிச்சேன், நொங்கு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன்ல.
ஆ ஆமாம் ஆமாம், பார்த்தாங்க பார்த்தாங்க எல்லாரும் வீடியோவில் பார்த்தாங்க.
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நோ, நீங்கள் வரல, நீ வரலையோ?
நம்ம சாமி கும்பிட போனோமா, அப்போ இது பண்ணது. இப்படியா சந்தா வைக்க சொன்ன?
கிராஸில் வச்சுருக்காங்க.
இப்படியா?
லைட்டை அந்த கிராஸில் எடுக்கணும் எல்லாமே.
இந்த கிராஸில் எடுக்கிறேன் பாருங்க. வீடியோ எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு வந்தா தான் பார்ப்பாங்க.
ச சைடு வியூ வந்து கொஞ்சம் நல்லா கிளியராக தெரியும்.
ஓ அப்படி.
ம்.
இந்த ஊருக்கு போனோடனே கேமரா சாந்தா கையில் கொடுத்துட வேண்டியதாங்க.
எனக்கு இங்கிலீஷில் எழுதும்போது உங்கள்கிட்ட கொடுத்துருவேன்.
ம் ஆ தமிழில் எழுதும்போது என்கிட்ட கொடுத்துருவியா?
இப்போத்தே தமிழில் எழுதும்போது கூட இந்த துணக்கால இதெல்லாம் மாறி போயிடுது.
இங்கிலீஷில்?
எழுத்துப்பிழை மிஸ்டேக் இருக்கும். ஆனால் எடுக்கிற லொக்கேஷன் எந்த பொசிஷனில் வச்சு எடுத்தால் கொஞ்சம் கிளியராக தெரியுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா பேலஸ்க்கு முன்னாடி இருக்கிறோங்க. ஒரு யூட்டர்ன் அடித்து போய்கிட்டு இருக்கிறோம்.
இது இருக்குது அது இருக்குங்கிறீங்க, ஒன்றும் தெரியலைன்னு. எங்களுக்கு ரோடு தானே தெரியும்,
ஒன்றும் தெரியும் எல்லாம் ஓ வெளத்துக்கு ஓ வெளத்துக்கு காம்பவுண்டில் தெரியாதுமா, எல்லாருக்கும் தெரியும், இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ரோடு வளர்த்தி தானே தெரியுது அப்படிங்கிறீங்க.
ம் நாங்கள் காருக்குள்ள உட்காந்துருக்கனால தாங்க தெரியலே.
ஆ,
இந்த பாருங்க
தெரியுதா? பார்த்துக்கோங்க.
மைசூர் பேலஸ். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருப்போம், இருந்தாலும் இப்போ தாண்டி போகும்போது உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா?
பாருங்க, மைசூர் பேலஸ்க்கு ஃப்ரண்ட்டு கூடி போகிறோம். ம் பாருங்க மைசூர் பேலஸ். இல்லைங்க, நாங்கள் விசிட்டிங் இல்லைங்க, நாங்கள் வேறு ஏரியாவுக்கு போகிறோங்க. இல்லை நம்ம சுற்றி பார்க்க வந்திருக்கோமான்னு நினச்சி கை காமிக்கிறாரு. மைசூர் பஸ் ஸ்டாண்டு. அட்மிஷனுக்கு போகும்போது நம்ம பஸ் ஸ்டாண்ட் வழியெல்லாம் போனோமா நிதினே? எங்கே நம்ம தூங்கிட்டோம் போல இருக்கு, தெரியல. பைபாஸில் ஏறியாச்சுங்க. பைபாஸு பைபாஸு தான். என்ன கொஞ்சம் சவுண்டாக பாடுமா கேட்கட்டும்.
நான் பாடினா கேட்குமா அவருக்கு?
அது சரி, நான் பாடட்டுமா?
ஆ.
போகும் பாதை தூரமே வாழும் காலம். ஏமா நல்ல காரியத்துக்கு போகும்போது வாழும் காலம் கொஞ்சம் எல்லாம் பாட வேண்டாம். இங்க எங்க ஒன்று தெரியலையே. இப்போ டாட்டா சொல்லு. பைபாஸ்க்கு வந்துட்டாங்க. அவர் டிரைவர் சொல்லிட்டாரு, நீங்க பாடாதீங்க தயவு செஞ்சு, வேணா பாட்டு வச்சு தர்றேன், தயவு செஞ்சு உங்க வாயால பாடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
அவர் காது
அட்மிஷன்
New admission. ठीक है सर, थोड़ा बुक एंट्री करके जाइए।
ஆ
गाड़ी इधर हाँ ठीक है।
வண்டி நம்பர் எழுதி ஒன்று புக்கை நீங்கள் எழுதி தரீங்க. ஆ அതെ നിങ്ങളാണ്. இதாங்க காலேஜு.
இப்பெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், நல்லா இருக்கும்.
உள்ள என்ட்ரி நேராக போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி போது பாருங்க, அதில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த கருப்பு கலர் கண்ணாடி அதான் காலேஜ். அங்கே தான் போக போகிறோம். ஃபஸ்ட்டு உள்ள கேட்லேருந்து என்ட்ரி போட்டுட்டு போகணும். என்ட்ரி போட்டுட்டியா சந்தா?
நானா நான் எப்பயோ என்ட்ரி போட்டு பல வருஷம் ஆச்சு.
ம் நீ எப்பயோ என்ட்ரி போட்டுட்டியே, சுல்தான் பத்தேரிக்குள்ளே என்ட்ரி போட்டுட்டியே.
யூடியூபுக்கு என்ட்ரி போட்டு நாலு வருஷம் ஆச்சு.
ஆ
வாழ்க்கைக்கு என்ட்ரி போட்டு பத்தொம்பது வருஷம் ஆச்சு.
ஆ
காதலுக்கு என்ட்ரி போட்டு அங்கிட்டு ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. பிள்ளைங்களுக்கு தாயா என்ட்ரி ஆகி ஒரு பதினெட்டு வருஷம் ஆச்சு. மூத்த மகனுக்கு பதினெட்டு வயசு.
ஓ
இன்னும் எத்தனை என்ட்ரி கேட்கணும்?
போதும், அந்த என்ட்ரியே பெரிய என்ட்ரியா இருக்குது.
இன்னும் ஒரு என்ட்ரி இருக்கு, அது வரைக்கும் ஆடுவோம்.
ஆ Right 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 right.
ठीक है।
അവിടെ പാർക്ക് ചെയ്യാൻ പറഞ്ഞതാ. അവിടെ ഓഫീസിലാണ് ഉള്ളത് അവർ.
டிகே டிகே நானு நான் ഈ ടി കെ മാത്രം അറി അറിയാം.
ம் எல்லாம் தெரியும், எல்லாம் இங்க ஹிந்தி.
പാനി ടി കെ ക്യാവുക അത് അതൊക്കെ എനിക്കറിയാം.
ம் അറിഞ്ഞാ മതി.
ആ
ഓരോ വണ്ടിയില്ലേ?
ഇവരെങ്ങനെ പെട്ടെന്ന് മനസ്സിലാക്കിയ?
കേരളം എഴുപത്തി മൂന്ന്.
കെ എൽ എഴുപത്തി മൂന്ന് എൺപത്തിനാല് അറുപത്തി മൂന്ന് തന്നെ അല്ലേ?
ആ
அதான் அவங்க அம்மா நிற்கிறாங்களே. ம் தமிழில் சொல்லிடுங்க.
ഇതാണ് മോൻ്റെ കൂട്ടുകാരൻ. ആ അയ്യോ മറന്നിട്ടേ, ഇവർ தான் பையனோட பையங்க, ஃப்ரெண்டு.
ஆ ஆ ஃப்ரெண்டு, பையனோட பையன் இல்லை, பையனோட ஃப்ரெண்டு, கூட படிக்க போகிறவன்.
வளர்றேன் இவங்களப்பா வளர்றேன் ஃப்ரெண்டுங்க.
ஆமாம்.
இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஒன்றா படிக்க போகிறாங்க.
ம்
இது ஃப்ரெண்டோட அம்மா.
ஓகே ஓகே. அதான் இன்னொரு பையன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் நாளைக்கு தான் வருவான்.
அவன் நாளைக்கு தான் வருவான். அவனை நானே ஒரு டைம் தான் பார்த்துருக்கேன்.
ஆமாம். ம்
ஃப்ரெண்டு இவங்கெல்லாம் நைன்த்துலேருந்து படிக்கிறேன்னு சொல்கிறாங்க.
யூடியூபருங்களாங்க ரெண்டு பேருமே.
நான் ஒரு டைம் ரெண்டு டைம் இவன் வீட்டுக்கு வந்திருக்கான். அந்த ஃப்ரெண்டு ஒரு டைம் தான் வந்திருக்கான். அது லாஸ்ட் டைம் தான் வந்திருக்கான்.
இனிமேல் பார்ப்போம்ல, இன்னும் அடிக்கடி பார்ப்போம். ஓகேவா? ரைட், ஓகே ஓகே, பார்த்துக்கோங்க. எல்லாம் உள்ளே போய் ஆஃபீஸ் ரூமை பார்த்துட்டு வந்துடுவோம். இதுதாங்க காலேஜு.
நீ எதுக்கு எங்கே போறீங்க? இங்கே வாங்க.
வாரா
பெங்களூர் ஏற்கனவே நம்ம ஏர்போர்ட் வந்தப்ப காத்திருந்தாங்களா, அவங்களே மறுபடியும் இங்கே இங்கே வருங்க, காலேஜுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
பாட்டாண்ணா
காலேஜ்லேயே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ தான் உள்ளே நுழையிறோம், அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
All the best Kanna.
Thank you.
Bubble gum.
ஆ ஆ
ஆ
ஆ வாங்கப்பா. உங்கள் வீட்டுக்கு வருவீங்கன்னு பார்த்தேன்.
thank you.
வீட்டில் ஊர்னே
இல்லை இவர் நம்மள்ட்ட உறவுகளில் தானே.
வாங்க.
கழிஞ்ச பிராயசம் மலேசியா போயப்போ வந்து நின்று நோக்கிட்டு போயிடா. இப்போ
வாங்க, நீங்கள்
கொண்டாங்க
இவங்க வந்து வந்தப்போ
சாப்பிடுங்க. உங்களுக்கு பால்கோவா.
கொண்டாங்க கொண்டாங்க.
காணாம
ஆ ரைட்டு, thank you.
அஸ்வினை கேட்டேன்னு சொல்லணும்.
என்னம்மா?
இதுதான் தம்பிங்க தங்குற ரூமு. பிஜியா பிஜி இவ்வளோதான் இருக்குது.
ஆமாம்,
மூணு பேர் சேரு. ஒரு பாத்ரூமு, ஒரு சின்ன கபோர்ட் இருக்குங்க, மூணு பெட் இருக்குங்க, அவ்வளோதாங்க. ஒரு ஃபேன் இருக்குங்க.
அவ்வளோதான். ஃபேன் எல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ஆ
இன்னும் ரூம் நிறையா இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறான்.
எல்லா ரூமும் இருக்குது.
ஆ அவ்வளோதான்.
நமக்கு யூஸ் செய்ய வேண்டிய ரூம் இதுதான்.
எல்லா ரூம்லேயும் நம்ம போய் யூஸ் பண்ண முடியாதுல்ல.
ஓகேங்களா? ஆ என்ன சொல்ல போறாரு? கத்த போறாரு.
அதான் உட்காந்துருக்காரு, அந்த தான் நிற்கிறாரு. போ. ஓகே ஓகே நிதினே,
ஆ
ஓகே, இவனை ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாச்சுங்க. அவனை விட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம். ஓகேவா? எல்லாரும் அவனுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க. முடிய கொஞ்சம் ஒதுக்குப்பா தம்பி, நல்லா இருப்ப. மழைக்கு ஒரு நாள் வெயிலுக்கு எப்படி ஆயிட்டாங்க. சரி ஓகே, எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்லிருப்பா.
பாய்.
ம்
ஆ சொல்லுங்க.
இவங்க தாங்க நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம லைவ்லலாம் லக்ஷ்மி கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க தான் அவங்க லக்ஷ்மி கிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும். விக்ரம், லக்ஷ்மி கிருஷ்ணன் விக்ரம். ஓகேவா? நம்மளை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க.
நீங்களும் வாங்க.
ஓகே ஓகே, நானும் வந்துடுறேன்.
என்ன முத்து ஒண்ணுமே தெரியல.
ஒண்ணுமே தெரியலையேப்பா.
இப்படிதான் எடுத்தீங்களா?
இல்ல அப்படி நல்லா தெரிஞ்சேப்பா. ஆ Okay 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 okay.
சரி, ஆ ஆ okay.
வந்திருக்கோம் சாப்பிட்ற இடத்துல. அவங்க காலேஜே போயிட்டாங்க. காலேஜ் போயிட்டு அங்கிருந்து விசாரிச்சுட்டு இங்க வந்திருக்காங்க. ஓகேவா? பயங்கர சவுண்ட்ல கேக்குதா என்னமோ தெரியல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துக்கோங்க. ஓகே.
பெரும்பாலும் சாப்பிடும்போது முக்கியம். ஏய் முத கேட்டுட்டு அது படி வச்சாங்க.
உங்க உங்களை கூப்பிட்டு வச்சுட்டு நாங்க ஹோஸ்ட் பண்ணணும், நாங்க நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அப்படி கிடையாது, நாங்க ஏற்கனவே சாப்பிட்டுட்டோம்.
இல்லை, அதாவது நம்மளை வந்து பிக்கப் பண்ண வரும்போதே நம்ம சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். அப்போ சாப்பிட முடியல. இருந்து வந்த பாருங்க டீ, அவங்க வாங்கின சாப்பாட்டில் ஒவ்வொரு வாய் ஃபர்ஸ்ட் வாய் நாங்கள் தான் சாப்பிட்டோம்.
ஆமா, நான் சாந்தாக்கு கொடுக்குற மாதிரி அவங்க எங்களுக்கு கொடுத்துட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
பாசத்தில் பார்சல் பரிமாறிக்கிட்டோம்.
பெங்களூர் மசாலா தோசை, மசாலா தோசை சாப்பிட்டோம்.
ஆமா, மசாலா தோசை தான் சாப்பிட்டோம்.
அப்புறம் இது பெங்களூர் இது மீல்ஸ்.
ம் ம்
ரொம்ப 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 சந்தோஷம்.
விக்ரம் இவங்களோட சன்னு,
ஆமா ஆமா
ஆமா ஆமா,
அம்மா லட்சுமி கிருஷ்ணன்.
ஆமா, லக்ஷ்மி கிருஷ்ணன். அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு வரல, அவங்க இங்கே வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ ஆமாம், பொண்ணு பேர்
பொண்ணு பேரை சொல்லிருங்க.
பூர்ணா.
தெரியல.
பூர்ணா.
பூர்ணா. ஓகே ஓகே, அவங்க பொண்ணு பேர் பூர்ணா.
நீங்க என்ன வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லிருங்க.
நான் ஆர்கிடெக்டர்.
ம் ஆமாம், ஆர்கிடெக்டாக இருக்காருங்க. இங்கே வந்து சொந்தமாக சொந்தமாக ஆஃபீஸ்லாம் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறையா பில்டிங்லாம் எடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அவரை பற்றின டீட்டெயில்ஸ் எது வேணும்னா என்கிட்ட சொல்லுங்கள். ஓகேங்களா? இங்கே பெங்களூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா?
ப்ரமோஷனா அப்படின்னு நம்பிடாதீங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம உறவுகளுக்கு நம்ம தான் ப்ரொமோஷன் பண்ணணும்.
நம்ம உறவுகளுக்கு நம்ம தான் ப்ரமோட் பண்ணணும். நம்ம பண்ணாமலே அவங்க சூப்பராக தான் இருக்காங்க.
ஓகே,
இருந்தாலும் நம்ம சொல்லும்போது சொல்கிறோம் வீடியோவில். நம்ம உறவுகள் வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டா சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஓகே ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் Meet பண்ண.
Thank you thank you. ஆனால் சாப்பிடும்போது வீடியோ எடுத்தால் அவங்களும் கூச்சப்படுவாங்க, நம்ம ஆஃப் பண்ணிடுவோம்.
நம்ம அமுதம்மா வீட்டுக்கு வந்துட்டோங்க. வந்து ரொம்ப நேரம் வந்ததும் கேசரி கொடுத்தாங்க, டீ கொடுத்தாங்க, தண்ணி குடித்தோம், எல்லாம் உட்காந்து சம்சா கொடுத்தாங்க.
ஆமாம்.
எல்லாம் சாப்பிட்டு வயிற்றை ஃபுல்லாக்கிட்டு கொஞ்சம் நேரம் அரட்டை அடிச்சுட்டு இப்போ கீழே ரூமுக்கு எங்களுக்கு படுக்கிறதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே உட்காந்துருக்கோம். அப்போ நம்மளை ட்ரா எப்படி ஹோட்டலில் பார்த்தோமா, விக்ரம் கொல்ல போறாங்க, கொல்ல போறாங்க அந்த பேர்.
ம் ஏமா, அதுக்கு முன்னாடியே நம்மளை காலேஜுக்குள்ளே வச்சு பார்த்தாருமா. அவங்க அவங்க பேர் எனக்கு தான் தெரியும் அதிகமாக, ஏன்னா நான் தான் மெசேஞ்சர்ல அதிகமாக பேசியிருக்கேன். லக்ஷ்மி கிருஷ்ணன் அவங்க அவங்க விக்ரம் அவங்க பையன். அவங்க இங்கே தூரம் நம்மளை கார்லேயே கூட்டிட்டு வந்து டிராப் பண்ணி விட்டுட்டு பேசிட்டு, ஏன்னா நீங்க புதுசாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க வேற ஏதாச்சும் வண்டி பிடிச்சி தேவையில்லாம உங்களுக்கு ரிஸ்க்கு, நாங்களே உங்களை சேஃபாக கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வழியில எங்களுக்கு டீ காஃபிலாம் வாங்கி கொடுத்துட்டு கூட்டு வந்து விட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஓகேவா? ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அமுதாம்மா யாருன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஸ்டவ் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அவங்க வீட்டுக்குமே இப்போ எங்களால, நாங்களும் புதுசா அறிமுகம், எங்களால இவங்களும் அவங்களுக்கு அறிமுகம் ஆயிட்டாங்க.
இவங்களால நாங்களும் அமுதாமாவை பார்த்துக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப இந்த அப்ப ராணி அஸ்வினி அவங்களும் வந்திருந்தாங்க. இந்த மூணு குடும்பத்தையும் பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஆஹ் இன்னும் பெங்களூர்ல நிறைய உறவுகள் இருக்காங்க.
பெங்களூர் வந்து தேடி வந்து பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து தேடி வந்து பார்த்துருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நாளை காலையில நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம்.
ஆ ஆமா.
ஸோ தேடி அலையாதீங்க உறவுகளே. இனி நம்ம எந்த ஊருக்கு போனாலும் அந்த இடத்துல இருக்கோம்னு சொல்லி ஒரு நாள் முன்னாடியே வந்து தங்குற மாதிரி நாங்கள் வீடியோ போடுறோம். அதனால எங்களை தேடி அலையாதீங்க. நம்ம பெங்களூர் இருக்க எல்லா உறவுகளும்.
ம் அமுதாமாவை ஏன் காமிக்கலன்னு நீங்க நினைச்சிடாதீங்க.
இப்போ அப்புறம் என்ன?
அவங்க வீடியோக்கு வர விரும்பல, அதனால நாங்க மட்டும் தான் நின்றுட்டு இருக்கோம். ஓகேவா
அதாவது திரைக்கு அப்புறமே என் அன்பு இருக்கட்டும், திரைக்குள்ள தெரியல அப்படின்னு இருக்காங்க.
அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
நம்மங்கெல்லாம் நம்மங்கெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னனால அவங்க வந்துட்டாங்க.
ம்
விருப்பப்பட்டவங்களும் நம்ம உள்ள இருப்போம், விருப்பம் இல்லாதவங்கள பக்கத்துல வச்சு அன்பு மட்டும் பரிமாறிக்குவோம். ஓகேங்களா?
ஆ
எங்களுக்கு சாங்கா ராஜா சார் ஃபேமிலி பார்த்தது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு எங்களுக்கு இந்த ப்ளஷர் is ours.
கண்டிப்பா கண்டிப்பா. இவர் சாதாரணமா நினைச்சிடாதீங்க, ஆக்டிங்ல பயங்கரமான அவருடைய ஷார்ட் பிலிம்ல இருக்கட்டும், நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்தேன்.
எங்களுக்கு தான்
ஆக்டிங்ல பக்காவா பின்னி எடுக்கிறாருங்க. உண்மையிலே சூப்பரான ஆக்டிங்லாம் இருக்கு, நல்ல திறமை இருக்குது, கேமரா ஃபேஸ் தான். நான் அடுத்தடுத்து பார்க்கும்போது நம்ம எப்படியாச்சும் ஆக்டிங் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கண்டிப்பா ஒரு ஹீரோ ஆகணும்னு நம்ம ஆண்டவன்ட்டு நம்ம உறவுகளுக்கு எல்லாருமே வேண்டிக்கிறோம்.
thank
Thank you thank you thank you thank you.
ஓகேவா? Okay okay okay.
அமுதாமாவும் சாரும் வந்து ரொம்ப தங்கமான குணம், சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறோம். ஏதோ ரொம்ப வருஷம் பழகின மாதிரி ரொம்ப அன்பாக பேசினாங்க, நல்லா கவனிச்சுட்டாங்க.
கேசரி கொடுத்தாங்க, சூப்பர் டேஸ்டாக
கேசரி கொடுத்தாங்க.
கேசரி சமோசா எல்லாம் கொடுத்தாங்க, ரொம்ப அருமையாக பார்த்துக்கிட்டாங்க.
இருந்தது.
ரொம்ப சந்தோஷம்.
அதாவது நம்ம ஒரு மணி நேரம் பேசினாலும் ஓராயிரம் காலம் பேசினாலும் ஒரு டைம் பேசும்போதே தெரிஞ்சிடும் அவங்க அன்புன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். எங்களை இப்ப பார்த்து பழகுன மாதிரி பேசலைங்க. நம்ம உறவுகள் எல்லாருமே ரொம்ப வருஷமா நம்ம கிட்ட பழகிக்கிட்டே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால உங்க குடும்பத்துல ஒருத்தியா நினைச்சு பார்த்த உடனே பசக்குன்னு பத்திக்கிறீங்க. பிரிஞ்சு போறேன்னு நினைக்கும் போது கண்ணு கலங்கி நீங்களும் அழுததும் இல்லாம என்னையும் அழுக வச்சிடுறீங்க. மனசு கனமாகுது, கண்ணு குளமாகுது. இருந்தாலும் விடைபெற்றுக்கிறீங்க.
அச்சோ பயங்கர ரைமிங்கா வருது.
என்ன
ஆமா ஆமா சரி ஓகே. நாங்க அவங்க கிளம்புறாங்க, அதனால சரி அவங்கள வச்சு ஒரு வீடியோ பண்ணிடுவோம் அப்படின்னுட்டு நாங்க நைட் இங்கே ஸ்டே பண்ணிட்டு காலையில தான் கிளம்ப போறோம். ஓகேவா? ஏன்னா நாளை கழிச்சு பையனுக்கு பிரகதிக்கு காலேஜ் இருக்கிறனால காலையில கிளம்பிடுவோம். ஓகேவா? சரி, காலேஜுக்கு போயிட்டு யாரும் அலைய வேண்டாம், நாங்க கிளம்பிட்டோம் ஊருக்கு. ஓகேங்க.
நிதினை நல்லபடியா காலேஜ் சேர்த்தாச்சுங்க, எல்லாம் ஓகே ஆயிடுச்சுங்க.
ஆமா சேர்த்தாச்சு சேர்த்தாச்சு.
இனி தம்பி அங்கேதான் படிக்க போறாரு. இடையில இடையில நாங்க வருவோம், வரும்போது பாத்துக்கலாம். ஓகேங்களா?
ம் ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.